ஹாய், 3 நாள் கழித்து டெரஸ் கார்டனுக்கு வந்து மலவெண்டை செடியெல்லாம் பார்க்கும்போது இலையெல்லாம் ஓட்டை ஓட்டையாக்கி வச்சுருந்தது. இலையில ஓட்டையா, ஓட்டையில் இலையா அப்படிங்கிற அளவுக்கு இந்த கம்பளி பூச்சி அட்டகாசம் பண்ணி வச்சுருந்தது. அந்த இலைகள் எல்லாமே ட்ரிம் பண்ணி விட்டுட்டு அதில் இருந்த கம்பளி பூச்சியெல்லாம் நசுக்கி விட்டுட்டு உடனே ஒரு கரைசலை ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். அது என்ன கரைசல்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், கட்டி பெருங்காயம், வேப்பலைப்பொடி இதெல்லாம் கலந்தது தான். அது எல்லாமே கருவேப்பிலை செடி, செம்பருத்தி, கத்தாழை, குட்டி குட்டியாக துளிர் விட்டுருக்கிற மல்லித்தழை, கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா செடிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாச்சு. இதையெல்லாம் தாண்டி இந்த பக்கம் தக்காளி செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழுப்பாக இருந்தது. எப்சம் சால்ட்னாலையும் புளிச்ச அரிசி தண்ணியினாலையும் அழகாக புதுசாக துளிர் விட்டு துளிர், பூக்கள், காய், பழம்னு சொல்லி அடுத்தடுத்த லெவலுக்கு மாறி இருந்தது. இதெல்லாம் முடிச்சுட்டு வெண்டைக்காய் செடியில் பார்த்தா அழகாக குட்டியாக பூ விட்டுருந்தது. இதெல்லாமே பார்த்தது அன்றைய நாளை ரொம்ப எனக்கு இனிமையாக்குச்சு. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Luhaa vlogஸை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Happy gardening. Bye.